நீங்கள் எப்படிப்பா இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம மூக்கிரட்டை கீரையை பற்றி பார்க்க போகிறோம். மூக்கிரட்டை கீரைன்றது ஒரு கொடி வகை தாவரம். இது கிராமத்து பக்கம்லாம் ரோடாரம் நடந்து போகிறப்பெல்லாம் நிறையா பார்க்கலாம். முன்னோர்கள் தெரியாமையா சொல்லியிருக்காங்க. அவங்க அதெல்லாம் சாப்பிட்டு தான் நல்லா ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. இப்போ மூக்கிரட்டை செய்கிறது எப்படின்னு நான் சொல்கிறேன். இதுதான் மூக்கிரட்டை கீரை. இதில் நம்ம உப்பு போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு 3 டைம் அலசிட்டு செஞ்சுக்கலாம். இதுக்கு அரை அலாக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, 6 பல்லு பூடு கட் பண்ணி போட்டிருக்கோம். பச்சை மிளகா 5 பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கு. இது வேக வைக்கிறதுக்கு கழனி தண்ணி, அரிசி கழுவுன தண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு அரை டீஸ்பூன் பெருங்காயம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் சீரகம் வச்சுருக்கோம். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பருப்பை 3 டைம் கழுவிட்டு வந்தாச்சு. வெங்காயம் போட்டாச்சு, தக்காளி போட்டாச்சு, கட் பண்ணி வச்ச பச்சை மிளகாயை சேர்த்தாச்சு, பூண்டு கட் பண்ணி வச்சதை சேர்த்தாச்சு, மஞ்சள் பொடி சேர்த்தாச்சு, பெருங்காயம் போட்டாச்சு, அரிசி கழுவுன தண்ணி ஊற்றியாச்சு. இது 2 விசில் விட்டு எடுத்துடலாம். இந்த அளவு கல் உப்பு போட்டு தண்ணி போட்டு கொஞ்ச நேரம் ஊறினதுக்கப்புறம் 3 டைம் அலசிக்கலாம். பொடி மஞ்சள் பொடி போடுறோம். ஏன்னா கீழே படர்ந்து இருக்கிறனால இதை போட்டு நம்ம கொஞ்ச நேரம் ஊற விட்டு 3 டைம் அலசிட்டு போடுறப்ப சுத்தமாக இருக்கும். கீரையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, தாளிச்சிடலாம். சீரகத்தை போட்டுடலாம்.
இந்த வரமிளகா, ஒரு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வேக வச்ச பருப்பை எடுத்து நம்ம தாளித்து வச்சுருக்கிறதோட கொட்டிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையை பருப்பில் சேர்த்துடலாம். இந்த உப்பு எடுத்து வச்சுருக்கோம், உப்பை சேர்த்துக்கலாம். இது ராஜ உறுப்புகளுக்கு நல்லதுன்றாங்க. ராஜ உறுப்புன்றப்ப இதயம், நுரையீரல், கல்லீரல், கிட்னி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். வெந்தோடனே கடைஞ்சிடலாம். கீரை வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை கடைஞ்சிடலாம். செஞ்சாச்சு. கடையல் ரெடி. இது இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.